Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிகவும் அதிசக்தி வாய்ந்த கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தை ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த வசிய எண்ணெய் எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய எண்ணெய் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இப்படியான விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்களுடைய பேச்சை கேட்டு இவங்களுக்குள்ள சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் கணவனோ மனைவியோ பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத மாற்றம் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சரிங்களா? சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேகரித்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நீங்கள் முறையாக ஊற்றிடணும். சரிங்களா? ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நல்லா ஊற்றி அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கற்றாழை ஜெல், அதாவது வந்து சோத்து கத்தாழை இருக்கு இல்லைங்களா, சோத்து கத்தாழையினுடைய ஜெல்லு, அது கூடயே வந்து சுத்தமான வெந்தயம், அதுக்கப்புறம் துளசி இலை, மருதாணி இலை, செம்பருத்தி பூச்சாறு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நெல்லிக்கனி இருக்கு இல்லைங்களா, மலை நெல்லிக்காயாக இருக்கணும், மலை நெல்லிக்காயினுடைய சாறு, இது கூட வந்து ஆடையொட்டி மூலிகை வேரினுடைய சூரணம், தொட்டால் சினுங்கி மூலிகையினுடைய சூரணம், ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைன்னா அது விழுதுனுடைய அதனுடைய சூரணம், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக அது கூடயே வந்து சேர்த்துக்கணும். அது கூடயே சேர்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து வீட்டுக்கு வெளியே வந்து நல்லா அடுப்பு கூட்டி வேப்ப மர விறகு அப்படின்னா அரச மர விறகுல இது பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத ஆற்றல். சரிங்களா? அரச மர விறகுனாலும் நல்லா வந்து நல்லா காய்ச்சணும். நல்லா அதில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள், அப்புறம் ரெண்டாவது வந்து அந்த பூவினுடைய சாறு, இது எல்லாத்தையும் போகிறது இதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா வந்து நல்லா காய்ச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து எடுத்து இதை நல்லா வடிகட்டி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரித்து இது கூடயே வந்து சிறிதளவு வந்து கற்பூர எண்ணெய். சரிங்களா? கற்பூர எண்ணெய் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கற்பூர எண்ணெய், அது கூட சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம். சரிங்களா? ஐங்கோல தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதுவும் சிறிதளவு சேர்த்து நல்லா கலக்கி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. சரிங்களா? நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு அந்த இடத்துல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த எண்ணெயை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இதற்கு காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு இதற்கு உண்டான முறையான படையலெல்லாம் போட்டுக்கலாம். சரிங்களா? படையலெல்லாம் போட்டு சக்தி வாய்ந்த வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி எத்தனை நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து சுற்றி அதை வந்து சுற்றி உடச்சி போட்டு தூக்கி போட்டு நீங்கள் இந்த எண்ணெயை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ இந்த மந்திரத்தை வந்து ஒரு 21 தடவையோ 9 தடவையோ சொல்லி உங்களுடைய உள்ளங்கையில் ஊற்றிட்டு மந்திரத்தை நல்லா மனதார சொல்லிக்கிட்டு அவங்களுடைய உச்சந்தலையில் தடவி விட்டுறணும். சரிங்களா? உச்சந்தலையில் அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, உச்சந்தலையில் தடவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அப்படி உங்களால் தடவ முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க எதனாவது எண்ணெய் வந்து பயன்படுத்துவாங்க, அவங்க வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அதுலேயும் நீங்கள் வந்து முறையாக இதை வந்து நீங்கள் சிறிதளவு கலக்கி விட்டுட்டாலும் அதை அவங்க வந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதை நல்லா கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து துல்லியமான பலன் தரக்கூடியது. மிக விரைவில் கண்கூடாவே பலன் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.